நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ச்சே அவள் என்ன ஆசைப்பட்டா, பொண்ணை மாப்பிள்ளை ஜோடியாக பார்த்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டா, அவளுக்கு ஏன் தான் வந்துட்டு இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கோ, எல்லாம் வந்துட்டு கெட்டதுக்கு மேலே கெட்டதாக நடக்கு, அதுவும் நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வர்றப்போ இப்படிலாம் நடக்குதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு அவங்க பொண்ணு சொல்கிறாங்க, துர்கா அம்மா இதுக்கெல்லாம் எதுக்குமா நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, சரி விடுங்க, இப்போ அவங்க ஆசீர்வாதம் பண்ணலாட்டி என்ன, கல்யாணத்துக்கு கூப்பிட்டு வச்சு கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடலாம், நீங்கள் வந்துட்டு உங்கள் மைண்டை போட்டு எதுக்கு எடுத்துக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்ல இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ஹஸ்பண்டு சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி நான் வேணால் ஒரு யோசனை சொல்லவா அப்படின்னு சொல்ல, என்ன யோசனை அப்படின்னு சொன்னதுமே ஏன் வந்துட்டு அவன் பொண்ணு மாப்பிள்ளையை நம்ம அங்கே கூட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, இவங்க எதுக்கு அங்கே அப்படின்னு கேட்க, இல்லைம்மா எப்படியும் நீ வந்துட்டு அவங்கள அங்கே பார்க்கத்தானே போகிற, அப்புறம் என்ன இவங்களை கூட்டு போய் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பண்ண வச்சா முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுமே இங்கிட்டு வந்துட்டு மாயாவுக்கும் மகேஷ்க்கும் பக்குன்னு ஆயிடுது. என்னடா இது, இப்போ தான் ஒரு சோழியை முடிச்சு விட்டேன்னு பார்த்தா அவங்கக்கிட்டே நம்மளை திருப்பி கூட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாயா டக்குன்னு வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை மேடம் எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரும்னு தெரியல, இப்போ தான் பந்தக்கால் ஃபங்க்ஷன் நட்டு ஒரு நல்ல வேலை முடிஞ்ச அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டல் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, அவள் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவளோட ஆசீர்வாதம் கிடைக்கிறது நல்லதுதான், அதனால இதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் தான் சொல்கிறேன்ல வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க பொண்ணு மாப்பிள்ளைய வந்துட்டு. அப்போ வந்துட்டு மகேஷ் தடுமாறுறாரு. இவங்க எல்லாரும் ஓடி போய் காரில் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர் மட்டும் புலம்பிக்கிட்டே வாசல்லே நின்றுட்டு இருக்க, வாங்க எதுக்கு அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொன்னதும் மாயா சொல்கிறாங்க, இல்லை மேடம் நீங்கள் பெரிய ஆளுங்க, இவ்வளோ பெரிய கார்லலாம் போய் பழகிட்டீங்க, ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, நாங்கள் ஆட்டோ பிடிச்சே வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல, சேச்சா சாமுண்டீஸ்வரி அவங்களோட வீட்டு சம்மந்திங்கன்னா சும்மா கிடையாது, நீங்களும் இந்த மாதிரி பெரிய காரில் தான் ஜாம் ஜாமுன்னு வரணும், வாங்க வாங்க அப்படின்னு சொல்ல, நம்மளை அவ்வளோதான் வெட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, டேய் நானே பதட்டத்தில் இருக்கேன், என்னை சோதிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிட்டு குசு குசுன்னு அவங்களுக்குள்ளே புலம்பிக்கிட்டு காரில் ஏறி வந்து உட்காந்துடுறாங்க. ஜன்னலோர வந்துட்டு ரேவதி, நடுவில் மகேஷ், இந்த திக்கோ மாயா அப்படி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மகேஷோட மைண்ட் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும், ஏன் எதிர ரெண்டு பாப்பா அப்படின்ற மாதிரி பக்கு பக்குன்னு முழிச்சிட்டே வந்துட்டு உட்காந்துட்டு போகிறாரு. அடுத்து ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. எல்லாரும் இறங்கி உள்ளே போகிற சமயத்தில் அப்படி இருந்தும் மாயாக்கும் மகேஷுக்கும் உள்ளே வரவே மனசு இல்லை. என்ன இங்கேயே நின்றுட்டீங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டக்கா ஸ்டக்காகி நின்றுறீங்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வம்படியாக பழுத்தடிச்சு உள்ளே கூட்டு போகிறாங்க. அங்கே போய் ரிசப்ஷனில் கேட்குறாங்க, இங்கே டாக்டர் மல்லிகான்னு ஒருத்தங்க அட்மிட் ஆயிருக்காங்களா, அவங்கள வந்து பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, இந்த ரூமு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாங்க. பார்த்தா அங்கே வந்துட்டு ஒரு நர்ஸு தான் வெளியில் வராங்க. அவங்கள பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கேட்க, இல்லை மேடம் அவங்கள வந்துட்டு டாக்டர் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணுறது நல்லதில்லை, அதனால் நீங்கள் போயிட்டு அடுத்து வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நான், நீங்கள் போய் அவகிட்ட என்னை பற்றி சொல்லுங்கள், சாமுண்டீஸ்வரின்னு சொல்லுங்கள், அவளே வந்துட்டு என்னை பார்க்குறதுக்கு சரின்னு சொல்லுவா அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் சொல்ல பார்க்குறேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல். வாங்க மேடம் உள்ளே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னதுமே, டேய் அவ்வளோதான்டா நம்ம சிக்கனோண்டா செத்தோண்டா, நம்மளை கதை இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, இவ இவ்வளோ தூரம் இவ கண்ணில் படக்கூடாதுன்னு தானே ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்தோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பதட்டத்திலே வர்றாங்க. அங்கே போய் பார்த்தா டாக்டர் கண்ணை கட்டி உட்கார வச்சிருக்காங்க. அதை பார்த்ததும் மாயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. மகேஷ் வந்துட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மூச்சு வாங்கி நிற்கிறாரு.
என்ன மல்லிகா இப்படி கண்ணில் கெட்டோட இருக்கு அப்படின்னு சொல்ல, ஆக்சிடென்ட் ஆச்சுல, அதுலேருந்து கண்ணாடி உடஞ்சதுமே சின்ன சின்ன துகள்கள்லாம் கண்ணுக்குள்ளே விழுந்துடுச்சு, அதனால ஒரு மாதத்துக்கு இப்படி தான் கண்ணில் வந்து கெட்டு போட்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதுக்கடுத்து தான் சரியாகுமா அப்படின்னு சொல்ல, ச்சே உனக்கு இப்படிலாம் நடக்குது, இதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்கள கண்குளிர பார்க்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் அது கடைசி வரைக்கும் நடக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஃபீல் பண்ணாங்க. சரி விடு சாமுண்டீஸ்வரி, அதுக்காக எதுக்கு நீ இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, ஒரு மாதம் தானே அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப உங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ல, அடடே ரேவதி குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ தானே பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட, அதான் உங்களை கையோட ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன் சாமுண்டீஸ்வரி இப்படி பண்ணுற, அவங்களே ஃபங்க்ஷன் விஷயத்தில் டயர்டாக இருப்பாங்க, அவங்கள இவ்வளோ தூரம் கூட்டு வந்து அலக்களிக்கணுமா நீ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, உங்களை பார்க்க வர்றதுல எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை நீங்கள் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே அவங்க வந்துட்டு வாழ்த்துறாங்க. இதை பார்த்ததும் மாயா வந்துட்டு அப்படியே நக்கலாக சைட்லலாம் வந்துட்டு சிரிக்கிறாங்க. உன் கண்ணில் பற்றக்கூடாது தானே இவ்வளோ தூரம் நாங்கள் அலைஞ்சோம், சைத்தான் விடவே மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி மல்லிகாவுக்கும் ரெண்டு வசவு மாயா மைண்ட் வாய்ஸில் போட்டுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு சீக்கிரம் உனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க. இங்கிட்ட வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்லாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, யார் இது அப்படின்னதும் அன்னைக்கு மேடத்தோட வந்தெல்லாம் உங்கள் டிரைவர் அப்படின்னு சொல்ல, ஆ சரிப்பா ரொம்ப thanks அப்படின்னது, சரி வாங்க எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ கார்த்தி மட்டும் ஒரு நிமிஷம் இருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு டாக்டரை பார்க்கறதுக்காக வர்றாங்க. பின்னாடியே வந்துட்டு மாயாவும் துரத்திட்டு வர்றாங்க. உள்ளே போனதுமே மாயா வெளியில் என்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்டு நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி கேட்குறாங்க, மேடம் நான் வந்துட்டு இந்த சாமுண்டீஸ்வரி மேடத்தோட டிரைவர் பேசுகிறேன், உங்களுக்கு இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஃபங்க்ஷனுக்காக வந்துட்டு இருந்தேன், அப்போ திடீர்னு வந்துட்டு ஒரே ஒரு ஸ்வெட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏசி ஆன் பண்ணேன், அப்போது ஒரு மாதிரி மயக்கம் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்படியா அந்த ஆக்சிடென்ட் ஆன இடம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ ஏன்ப்பா இவ்வளோ கேள்வி கேட்குற, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை மேடம் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டு கார்த்தி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆத்தாடியாத்தான் விடமாட்டான் போல, எப்படி டாக்டர் துரத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்கான் ஒரு போலீஸ் மாதிரி துருக்கி துருக்கி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே மாயாவும் வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து நின்றுக்கிறாங்க. எல்லாரும் வண்டியில் ஏறி கிளம்ப போன நேரத்தில் மகேஷும் மாயாவும் சொல்கிறாங்க, மேடம் உங்கள் ஃப்ரெண்டை பார்க்கணும் தான் வந்தீங்க, டாக்டர் ஃப்ரெண்டை இவ்வளோ நேரம் பார்த்தாச்சு, நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லி, இருக்கட்டும் வாங்க நாங்களே உங்களை வீட்டில் கொண்டு போய் விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் விட்டுட்டு இவங்க வீட்டில் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ச்சே அவள் பாவம் கண்ணில் எப்படி அடிபட்டுருச்சு தெரியுமா, அவளுக்கு எப்படியாகும் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதானே இந்த அளவுக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஆனால் பொண்ணு மாப்பிள்ளை வந்ததை நினச்சி அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டா அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேன் இல்லைம்மா ஒரு மாதம் கழிச்சு அவங்களே கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் என்னம்மா நல்லா வந்து நல்லபடியாக வந்துட்டு அவங்க சரியாயிடுவாங்கம்மா, நீங்கள் வந்துட்டு அவங்கள நினச்சி உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு துர்கா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வர்றப்பே அவங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குதே, அதான் ஏன் ஒன்றுமே புரியவே இல்லை, பாவம் போனதட அவங்க பொண்ணுக்கு இப்போ இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. கார்த்தி வந்துட்டு இதெல்லாம் யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காரு ஏதோ மாணிக்க. அப்போ மயில் சொல்கிறாங்க, பாவம் எல்லாரும் உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போவாங்க, ஆனால் டாக்டருக்கே முடியலைன்னா யாருக்கிட்ட போவாங்க, என்ன பண்ணுறது, எல்லாம் இதுதான் விதி, உடம்பு சரியில்லாட்டி இப்படி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தன்னை கவனிச்சுக்கிட்டு தானே ஆகணும்னு அவர் ஒரு வாக்கில் புலம்ப, எங்கிட்ட வந்துட்டு கார்த்தி மேடம் ஒரு நிமிஷம் நான் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போகிறதுக்காக. இங்கிட்டு மாயா வந்துட்டு யோசனை மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மகேஷ் வர்றாங்க. என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை நம்ம எல்லாம் கிளம்ப போகிற நேரத்தில் அந்த டிரைவர் மட்டும் என்ன பண்ண தெரியுமா, ஸ்ட்ரைட்டாக டாக்டர்கிட்ட போயிட்டு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சுட்டு இருக்கான். அந்த பொம்பளை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்த்துருந்துச்சு அவ்வளோதான், அதுக்கு சரியாக இன்னும் ஒரு மாதம் இருக்கும், அதுக்குள்ளே கல்யாணத்தை எப்படி சட்டுப்புட்டு நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ வந்துட்டு அவன் எங்கே போவான்னு எனக்கு நல்லா தெரியும், அந்த மயக்க மருந்து மாற்றி வச்சல அதை மட்டும் கண்டுபிடிச்சி எடுத்துட்டானா அவ்வளோதான் அப்படின்னதும் அதுக்குள்ளே நீ போய் எடுத்துரு அப்படின்றாங்க. சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாயா அந்த இடத்துக்கு தான் வர்றாங்க. இன்னும் அந்த டிரைவர் வரல போல, சரி சரி நம்ம எடுத்துருவோம் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயக்க மருந்தை எடுத்து பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு கரெக்டாக கார்த்தி வந்துடுறாங்க. இவன் விடமாட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் பின்னாடி வந்துட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க ஒரு மரத்துக்கு பின்னாடி. இங்கிட்டு கார்த்தி வந்ததுமே காரை நிப்பாட்டிட்டு உள்ளே ஃபுல்லாக வந்துட்டு தேடி பார்க்குறாங்க. எதுவுமே இல்லை, நொறுங்கின பீஸ் தான் இருக்குது. முடிஞ்சு போன கல்யாணத்துக்கு மூலம் வாசத்தை என்ன பண்ண அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி வந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காரை சுற்றி சுற்றி கார்த்தி தேடி பார்க்குறாங்க. அதை பார்த்தது மாயா மைண்ட் வாய்ஸில் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. டே டிரைவரு, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் கிடைக்காதடா, அந்த கண்ணாடி செல்லு மட்டும்தான் அங்கே கிடைக்கும், என்னையே நீ சிக்க வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்தியா, அவ்வளோ சீக்கிரம் நான் உங்ககிட்ட மாட்ட மாட்டேன், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி காமிப்பேன், நான் வந்துட்டு மாற்று ஆள்லாம் கிடையாதுடா, இதை எப்படி நீ எடுக்க வருவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உனக்கு முன்னாடியே நான் வந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக மாயா அந்த இடத்துல நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு என்ன இது எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. மாயா அதை பார்த்து சிரிக்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.